தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்த நிலையில் மூணார் கேப் சாலையில் வாகன பயணத்திற்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த சாலையில் மண் சரிவும் அபாயம் ஏற்பட்டதின் காரணமாகத்தான் தற்பொழுது மாவட்ட ஆட்சியாளர் கட்டுப்பாடுகள் விதித்துள்ளது. மண் சரிவு ஏற்படும் அபாயமுள்ள பகுதிகளில் ஒன்றுதான் மூணார் கேப் சாலை. தேசிய சாலை விரிவாக்கத்தின் பாகமாக மழைக்காலங்களில் மண் சரிவு பீதி எப்பொழுதுமே இங்கு தொடர்கிறது. முன்காலங்களில் மழை அதிகரிக்கும் நிலையில் கேப் சாலையில் மண் சரிவு நிரந்தரமாக இருந்தது. இந்த மழைக்காலம் ஆரம்பித்ததற்கு பின்பு கேப் சாலையில் பல இடங்களிலும் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. மூணார் பகுதியில் கனமழை தொடரும் நிலையில்தான் கேப் சாலையில் பயணத்திற்கு மாவட்ட ஆட்சிக்கூடம் கட்டுப்பாடுகள் விதித்துள்ளது.
രാത്രികാല നിരോധനം ഇവിടെ ഏർപ്പെടുത്തിയിരിക്കുകയാണ്. ടൂറിസ്റ്റുകൾ നിരവധി വന്നു പോകുന്ന പ്രദേശം എന്നുള്ള നിലയ്ക്ക് ഇവിടെ ഫോട്ടോഗ്രാഫ്സും മറ്റും എടുക്കുന്നതിന് വേണ്ടിയിട്ട് ഗസ്റ്റുകൾ പാറക്കെട്ടിന് താഴെ നിർത്തുകയും ഫോട്ടോ എടുക്കുകയൊക്കെ ചെയ്യുന്നത് അപകട സാധ്യത വർദ്ധിപ്പിക്കുവാൻ സാധ്യതയുണ്ട്. അതുപോലെ തന്നെ ഈ റോഡ് നിരന്തരം ഉപയോഗിക്കുന്ന സൂര്യനെല്ലി പോലുള്ള പ്രദേശത്തിലുള്ളവർക്ക് ആശുപത്രി സൗകര്യവും മറ്റും പോകേണ്ടത് ഈ വഴിക്കാണ്. അതുകൊണ്ട് തന്നെ പൂർണ്ണമായും അടച്ചിടുക സാധ്യമല്ല. എങ്കിലും മണ്ണിടിച്ചിലും മറ്റും രാത്രികാലങ്ങളിൽ ഉണ്ടാകാൻ സാധ്യതയുള്ളതുകൊണ്ട് അപകട സാധ്യത ഒഴിവാക്കുന്നതിന് വേണ്ടി രാത്രികാല നിരോധനം തുടരുന്നത് തന്നെയാണ് നല്ലത്.
2017இல் தேசிய நெடுஞ்சாலை வேலைகள் ஆரம்பித்த பின்பு இதுவரை சிறியதும் பெரியதுமான 6 நிலச்சரிவுகள் கேப் சாலையில் மட்டும் ஏற்பட்டுள்ளன. 2023 ஜூலை 7ஆம் தேதி கடைசியாக கேப் சாலையில் மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டது. 30 மீட்டர் பகுதி முழுமையாக அடித்து செல்லப்பட்டது. 2019இல் ஏற்பட்ட நிலச்சரிவில் 2 தொழிலாளிகளும் ஜேசிபியும் மண்ணினடியில் மூழ்கியது. அதில் ஒரு நபரை இதுவரை எடுக்கவும் இல்லை. 2019இலும் 20இலும் மிகப்பெரிய அளவுதான் மண் சரிவு தேசிய நெடுஞ்சாலையான கேப் சாலையில் ஏற்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. News bureau, Munnar.